புகழும் புகழ்ச்சியும் வல்ல நாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக என்று போற்றி புகழ்ந்தவனாக, அந்த ஏகோனின் சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள் மீதும், அவர்களை நன்மையான காரியத்திலே பின்தொடர்ந்த அத்துணை நன்மக்கள் மீதும், குறிப்பாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் இராமநாதபுரம் தெற்கு மாவட்டத்தின் மண்டபம் கிளை சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் பெண்களுக்கான இஜ்திமாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்தவனாக, கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, சகோதரர்களே, இந்த பெண்கள் இஜ்திமாவை பொறுத்தவரையிலும் எதற்காக நாம் இந்த இஜ்திமாவுடைய நோக்கம் எதற்காக நாம் ஏன் இதை ஏற்பாடு செய்திருக்கின்றோம் என்றால், பொதுவாகவே இஸ்லாமிய உலகில் இஸ்லாமிய கல்வியாக இருக்கட்டும், அந்த கல்வியை பரப்பக்கூடிய தாவா பணி என்று சொல்லக்கூடிய அந்த செயல்பாடாக இருக்கட்டும், அது ஆண்களுக்கு தான் பொருந்தும், பெண்களுக்கு அதுல அவ்வளவு முக்கியத்துவம் இல்லை என்று பெரும்பான்மை நம்புகிறார்கள். அதனாலதான் நீங்க பாருங்க, உலகத்துல வாழக்கூடிய முஸ்லிம்கள் பெரும்பான்மையான மக்கள் எல்லா தரப்பினர்களும் கொள்கை ரீதியாக பிளவுபட்டிருந்தாலும் ஆண்களை மையப்படுத்திய நிகழ்ச்சிகள் இருக்கும், பெண்களை மையப்படுத்தி இருக்காது. ஆண்களை மையப்படுத்தி இருக்கும். இப்ப கூட நம்ம சமீபத்துல தப்லீக் ஜமாத்துல ஒரு இஜ்திமா நடத்தினாங்கல்ல, யாரை அழைத்தார்கள்? ஆண்களை மாத்திரம் அழைத்தார்கள், பெண்களை அழைக்க மாட்டார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய பள்ளி எப்படி இருந்தது, அவர்களுடைய மார்க்க கல்வி பிரச்சாரங்கள் எப்படி இருந்தது? பொதுவாக நம்ம தமிழகத்தில் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா பள்ளிவாசல்கள்ல பெண்களுக்கு இடம் கிடையாது, பெரும்பான்மையான பகுதிகளில் விதிவிலக்காக எங்கேயாவது இருக்கலாம். ஆனால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தால் நடத்தப்படக்கூடிய எல்லா பள்ளிகளிலும் பெண்களுக்கு, ஒருவேளை அந்த பகுதியில பெண்களே வராவிட்டாலும் கூட அவர்களுக்கு என்று ஒதுக்கப்பட்ட ஒரு இடம் இருக்கும், அவர்களும் பள்ளிக்கு வர வேண்டும். ஏன்? அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னத் அதுதான். அல்லாஹ்வுடைய தூதர் தொழ வைக்கும் பொழுது பின்னாக ஆண்கள் நிற்பார்கள், அதை தொடர்ந்து சிறுவர்கள் இருப்பார்கள், அதை தொடர்ந்து பெண்கள் இருப்பார்கள். இப்ப அந்த அடிப்படையில் நம்ம வச்சிருக்கிறோம். அப்ப இந்த விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இஜ்திமாவை நாம் துவங்குவதற்கு முன்பாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல எப்படி சொல்லி காட்டுறான்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் கானிதீன வல் கானிதாத் வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத் வஸ்ஸாபிரீன வஸ்ஸாபிராத் வல் ஹாஷியீன வல் ஹாஷியாத் என்று அல்லாஹ் ஒரு பட்டியலை இடுகின்றான். அந்த பட்டியலை இட்டு நமக்கு என்ன சொல்கிறான் என்று சொன்னால், நம்ம நினைச்சு வச்சிருக்கோம்ல, ஆண்களுக்கு தான் இஸ்லாத்துல பிரதானமான கடமைகள் இருக்கின்றது, பெண்களுக்கு இல்லை என்று. அல்லாஹ் இதுல ஒவ்வொரு அமல்களையும் சொல்லி எங்கே தவறுதலாக என்றால் குர்ஆன்ல பெரும்பான்மை ஆண்பாலாகத்தான் இருக்கும். அது குர்ஆனுடைய போக்கு அப்படித்தான் இருக்கும். பொதுவாக சொல்லும் பொழுது அந்த அரபி வாசகங்கள் பயன்படுத்தும் பொழுது ஆண்பாலிலே இருக்கும். ஆனால் அது அனைவருக்கும் பொருந்தும். அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வசனத்தை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அல்லாஹ் சொல்றான், முஸ்லிமான ஆண்கள் முஸ்லிமான பெண்கள் பிரிச்சு பிரிச்சு தனித்தனியாக சொல்லி, இவர்கள் அல்லாஹ் இவர்களுக்கு என்ன இருக்குது, இவர்களுக்கு அல்லாஹ்வுடைய மன்னிப்பும் மாபெரும் கூலியும் தயாரித்துள்ளோம். அப்ப அல்லாஹ் தனித்தனியா சொல்றான். இதுல மார்க்க கல்வி இருந்தால் தானே இந்த விஷயங்கள் எல்லாம் செய்ய முடியும். தொழுகையை ஒரு ஆள் நிலைநாட்ட வேண்டும். அதற்கு முன்பாக அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி தொழுதார்கள், அந்த கல்வி நமக்கு வேண்டும்ல. அந்த கல்வியை நாம் கற்க வேண்டுமா இல்லையா? தொழுகையில் என்ன ஓத வேண்டும், இன்ன பிற அமல்கள் ஜகாத்தாக இருக்கட்டும் ஹஜ்ஜாக இருக்கட்டும், இன்ன பிற ஏராளமான திருமறை குர்ஆன் சொல்லக்கூடிய அமல்களை முஸ்லிமான ஆணும் முஸ்லிமான பெண்ணும் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது என்ன? கல்வி. அப்ப அந்த கல்வியை தேடக்கூடிய விதத்திலே நாம சஹாபிய பெண்மணிகள் எப்படி இருந்தார்கள் என்று சொன்னா ஏராளம் பல பெண்களை பற்றி நாம சொல்ல முடியும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கல்வி தேட்டம் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு திருமறை வசனத்தை சொல்லி ஒரு செய்தியை சொல்கிறார்கள். அதாவது வலது கையிலே யாருடைய பட்டோலை வழங்கப்படுகிறதோ அவர்களுக்கு அந்த கேள்வி கணக்கு லேசாக இருக்கும், அவர்கள் நல்லவர்கள். அப்ப அதை பற்றி சொல்லக்கூடிய நேரத்திலே அந்த வசனத்தை தெரிந்திருந்த அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் வேறொரு சந்தர்ப்பத்திலே சொல்லியிருக்கக்கூடிய செய்தியை சொல்லி காட்டி கேட்கிறார்கள், மறுமையிலே யார் விசாரிக்கப்படுகிறானோ, அவனுடைய அந்த நடந்த நன்மை தீமைகள் அவன் செய்ததெல்லாம் சொல்லி விசாரிக்கப்படுகிறானோ அவன் அழிந்தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய நேரத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த வசனத்தை சொல்லி அதற்கான விளக்கத்தை தேடுகிறார்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அந்த விளக்கத்தை அவர்களுக்கு அளிக்கிறார்கள். அதாவது பட்டோலை என்பது நாம் இந்த உலகத்திலே செய்த எல்லா நன்மை தீமைகள் இருக்கும் என்றாலும் அல்லாஹ் யாரை துருவி விசாரிக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டானோ அவர்கள் அறிந்தார்கள். நம்மளே சாதாரண ஒரு விஷயத்தை பஞ்சாயத்து சாதாரணமா பேசுறது ஒன்று இருக்கும், ஆனால் அதை துருவி விசாரிக்க கூப்பிட்டு உட்கார வேண்டும் சொன்னா அது கடுமையாக இருக்கும். அந்த விவரத்தை சொல்றாங்க. இதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவியாக இருக்கக்கூடிய அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கடந்து செல்லவில்லை. அதனுடைய விளக்கம் என்ன எனக்கு சொல்லுங்கள், அதை பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும், அதன் மூலம் உலக மக்களும் தெரிந்து கொள்வார்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் கேட்கிறார்கள். அப்ப அவருடைய கல்வி தேடல் எப்படி இருந்திருக்கு? அதே மாதிரி நம்ம பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறார்கள், முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த செய்தி. அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் சலக தரீகன், யார் ஒருவர் ஒரு பாதையிலே செல்கிறார், யல்தமிசு ஃபீஹி இல்மன், கல்வியை கற்பதற்காக, கல்வியை கற்பதற்காக யார் ஒரு பாதையிலே செல்கிறார்களோ, சஹலல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னah. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், யார் கல்வியை நோக்கி அவர்களுடைய பயணத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார்களோ, அதற்காக பயணப்படுகிறார்களோ, அந்த கல்வியை தேடி அந்த கல்வியை கற்றுக்கொள்கிறார்களோ, அவர்களுக்கான சொர்க்கத்திற்கான பாதையை அல்லாஹ் இலகுவாக்குகிறான், லேசாக்குகிறான். யாருக்கு? ஆண்களுக்கா? யாருக்கு இது சொல்லுங்க பாப்போம். இருபாலருக்கும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும். அப்ப பெண்கள் சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கல்வியை தேடணுமா இல்லையா? அப்ப இது போன்ற இஸ்திமாக்கள் அதற்கான வழிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அப்ப இதே மாதிரி நம்ம திருமறை குர்ஆன்ல பார்க்கிறோம். அப்ப குர்ஆனை, குர்ஆனுடைய கல்வியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் புரிந்து கொண்டோம். கூடுதலாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன் வ அல்லமஹு, உங்களிடையே சிறந்தவர்கள் யார்? குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுத் தருகிறார்களோ. இதுவும் கல்வி சார்ந்த ஒன்றுதான், வெறுமனே குர்ஆனை ஓதி தருவதல்ல. அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருப்பாங்க, ஹைருக்கும் என்ன சொல்லியிருப்பாங்க, மன் தஅல்லமல் லுகத்தல் அரபியா என்று இருப்பார்கள். யார் அரபியை கற்று தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறார்களோ என்று அலிஃப் பாத்தாங்கிறது படிக்கிறது, குர்ஆனை ஓத கற்றுக்கொள்வது, ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு அரபி கூட வாசிப்பார், அது ஒரு மொழிதானே. அப்ப அவங்க சொல்லக்கூடியது குர்ஆன் என்று சொல்லக்கூடிய அந்த கல்வி, அந்த கல்வியை யார் தானும் கற்று தன்னளவில் பின்பற்றி அதை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்கிறார்கள். இங்கதான் இன்னொரு பாயிண்ட், கல்வியை கற்க வேண்டும் என்று நாம் புரிந்திருந்தாலும் கூட நாம் கற்ற கல்வியை பிறருக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். தாவா பணிகளை நாம் செய்ய வேண்டும், பிறருக்கு அந்த தாவா பணியை செய்ய வேண்டும். நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம், நபிமார்கள்ல பெண்கள் இல்லை, இல்ல நபிமார்கள் அவங்கள பெண்கள் இல்ல, அதனால அதுக்கு பிறகு வரக்கூடிய மக்களாக இருக்கக்கூடியவங்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படின்னு சொன்னாங்க, எனக்கு பிறகு நபி வரப்போறதில்லை, என்னுடைய உம்மத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் அந்த தாவா பிரச்சாரத்தை செய்ய வேண்டும். அப்ப ஆண்கள் தான் அதுக்கு பொருந்தும். ஏன்னா நபிமார்கள் இல்லை, பெண்கள் இல்லை இல்ல. அப்ப பெண்களுக்கு அது பொருந்தாது என்று நாம நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அதுதான் இந்த இடைவெளிக்கு காரணம். முஸ்லிம்கள், முஸ்லிமான ஆண்களுக்கு தான் இந்த தாவா பணிகள் நான் பெண்களுக்கு இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் தௌபா, சூரத்து தௌபால அல்லாஹ் உங்களுக்கு சொல்லி காட்டுகிறான். வல் மூமினூன வல் மூமினாத் பஅதுஹும் அவ்லியா பஅத் யஅமுரூன பில் மஅரூஃபி வ யன்ஹவுன அனில் முன்கர். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். என்ன சொல்றான்? இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும் அவர்களில் ஒருவருக்கொருவர் உற்ற நண்பர்கள். அவர்கள் நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்றனர். யாரா? மூமினான ஆண்களும் பெண்களும், இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும் உற்ற நண்பர்கள். எந்த விஷயத்திலே? நன்மையை ஏவி தீமையை தடுப்பதிலே. அப்ப பெண்களாகிய நீங்கள் நன்மையை ஏவி தீமையை தடுக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறதா இல்லையா? புரிந்து கொண்டவர்கள் சொல்லுங்க, கையை தூக்குங்க. அப்ப நாம அந்த தாவா பணியை செய்யணுமா செய்யக்கூடாதா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவருடைய தொடர்ச்சியில அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உலாயிக்க சயர்ஹமுல்லாஹ், அவர்கள் தான் அல்லாஹுவின் அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய அருளுக்குரியவர்கள். நாம் அல்லாஹ்வுடைய அருளுக்குரியவர்களாக இருந்தால் நாம் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? தாவா பணியிலே நன்மைகளை ஏவி தீமைகளை தடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், ஒரு ஆராய்ச்சியினுடைய முடிவு, இந்த திருமறை குர்ஆனை அதிகமாக படிக்கக்கூடியவர்களுடைய உள்ளம் விசாலமாக ஆக்கப்படுகிறது. அங்கே ஏராளமான அல்லாஹ்வின் அருள் இந்த மனித சமுதாயத்துக்கு வெளிப்படக்கூடிய விதமாக மருத்துவமாக இருக்கட்டும், மெக்கானிக்கல் போன்ற விஷயமாக இருக்கட்டும், இன்ன பிற உலகம் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து காரியங்களுக்கும் வித்திட்டவர்கள் முஸ்லிம்களாக இருந்திருக்கிறார்கள். காரணம், அவர்கள் திருமறை குர்ஆனோடு உறவில் இருந்தது என்ற ஆராய்ச்சியினுடைய முடிவு நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே நம்முடைய பிள்ளைகளை உலக கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு நாம் இந்த குர்ஆனுடைய கல்வியை கொடுத்தால்தான் அது நமக்கு சாத்தியம். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், பல்லிகு அன்னி வலவு ஆயா. இங்கு வந்திருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த செய்திகள் பல விஷயங்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் உள்வாங்கியது மாத்திரமல்லாமல் நீங்கள் அதை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.